வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மண்ணோட வளம் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கேட்கக்கூடியதுன்னா, உங்கள் மண்ணில் உயிர் இருக்கா? இதை ஏன் கேட்குறோம் அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் நம்மளோட மண்ணோட தன்மை எப்படி இருக்குது, மண்ணோட வளம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நீங்கள் மொத மொத பயிர் பண்ணும்போது பயிர் வந்ததுக்கும் மகசூல் வந்ததுக்கும் இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா பயிரோட மகசூலுக்கும் பயிர் வர்றதோட வளர்ச்சிக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்கும். அதுக்கு என்ன மாற்றங்கள், என்னென்ன மண்ணோட தன்மைகள் வந்து மாறிக்கிட்டே போகுது, இதெல்லாம் எதனால் உருவாகுது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறையா விவசாயிகளோட வயல்கள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் மாறிக்கிட்டே வருது. குருவையில் வர்றது வந்து சம்பாவில் வர மாட்டேங்குது, சம்பாவில் வர்றது வந்து குருவையில் வர மாட்டேங்குது. இந்த மாதிரி வந்து நிறையா பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. கலர் ஒவ்வொரு நிலமாக மாறுறது, அல்லது வந்து மண்ணில் வந்து சுத்தமாக உயிர் சத்தே இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா வந்துருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மண்ணில் உயிர் இருக்கா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? உங்கள் மண்ணில் உயிர் இருக்கா இல்லையா, அதை வந்து முதல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் மண்ணில் உயிர் இருக்குது, நல்லா உயிர் இருக்குது, நல்லா தன்மையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த பயிர் பண்ணாலும் அந்த பயிர் வந்து நல்லா வரணும், நல்லா மகசூல் கிடைக்கணும். ஏன்னா வந்து விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமானதே பார்த்தீங்கன்னா தரமான மண், நல்ல மண்ணாக இருக்கணும். அந்த மண் நல்ல மண்ணாக இருந்துச்சுன்னா நீங்கள் பயிர் பண்ணக்கூடிய எந்த பயிராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கும். ஓப்பனாக சொல்லப்போனால் உங்கள் மண்ணில் உயிர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? உயிர் இருக்குன்னு சொல்லுவீங்களா, இல்லைன்னு சொல்லுவீங்களா? அதை எப்படி வந்து சொல்லுவீங்க? உயிர் இருக்குது, உயிர் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. மண்ணுக்கு முதல் உயிர் இருக்கா அப்படின்னு கேட்டால் உயிர் இருக்குது. அதை வச்சு தான் வந்து நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம். அந்த பண்ணக்கூடிய பயிர்கள் வந்து நல்லா வளமாக வருது, நமக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கிறது. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு வந்து உயிர் இருக்கணும். அந்த உயிர் இருக்கிறது அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து நுண்ணுயிர்கள் வந்து இருக்கணும். இந்த நுண்ணுயிர்கள் இருந்தால் மட்டும்தான் மண் வந்து வளமான மண். அந்த மாதிரி மண்களில் மட்டும்தான் நம்ம பண்ணக்கூடிய பயிர்கள் எல்லாமே வந்து வளமாக வர ஆரம்பிக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களாக இருக்கட்டும், எருக்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நல்லா செறிவடைஞ்சு பயிர் எடுக்கக்கூடிய கண்டிஷனுக்கு மாற்றுறதே பார்த்தீங்கன்னா அந்த நுண்ணுயிரிகள் தான். அந்த நுண்ணுயிரிகள் இருந்தால் தான் உங்கள் மண் வந்து ஒரு உயிர் உள்ள மண்ணாக இருக்கும். இந்த நுண்ணுயிரிகள் இல்லை அப்படின்னா உங்கள் மண் வந்து இறந்த மண்ணுக்கு சமமானது.
எது போட்டாலும் வராது. பயிர் போட்டு அப்படியே உரத்தை போட்டு கொட்டினாலும் பயிர் அப்படியே உட்காந்த மாதிரியே இருக்கும், கரைஞ்ச மாதிரியே இருக்கும், கிளம்பாது, மண் இறுகி போடுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் வந்து உங்கள் மண்ணில் இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றது. இந்த நுண்ணுயிர்களை வந்து அதிகரிக்கணும். அதே மாதிரி வந்து மண்ணில் நுண்ணுயிரி மட்டும் இல்லை, மண்புழுக்கள் இருக்கணும். நிறையா விதமான பூச்சிகள் எல்லாமே வந்து சின்ன சின்ன நன்மை செய்கிற பூச்சிகள் நிறையா இருக்குது மண்ணில். விவசாயத்தில் நமக்கு தெரியாமலே அதுகெல்லாம் நிறையா நன்மைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி பூச்சிகள்லாம் இருந்தால் மட்டும்தான் உங்கள் மண் வந்து வளமாக இருக்கும். நம்ம வந்து பூச்சின்னு எடுத்துக்கிட்டாவே கெட்டது தான் செய்யும் அப்படின்னு நிறைய பேர் வந்து இன்னுமே வந்து அதை தான் நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து சின்னமாக ஒரு இது உட்காந்துருந்தா கூட போட்டோ எடுத்து அனுப்பி இதனால ஏதாவது பாதிப்பு வருமா, இதுக்கு மருந்து அடிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. பூச்சின்னு எடுத்துக்கிட்டாவே அது வந்து நமக்கு கெடுதல் தான் செய்யும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அதான் வச்சிருக்காங்க. அப்படி அந்த மைண்ட் செட்டில் தான் விவசாயிகள் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லை, நன்மை செய்கிற பூச்சிகளும் நிறையா இருக்குது. தீமை செய்கிற பூச்சிகள் எவ்வளோ இருக்கோ அதை விட அதிகமாக நன்மை செய்கிற பூச்சிகள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பூச்சிகள்லாம் வந்து நமக்கு வந்து விவசாயத்தில் செய்யக்கூடிய பயிர்களுங்க பாதிக்கிற பூச்சிகளை சாப்பிட்றதா இருக்கட்டும், பயிருக்கு வந்து நம்ம கொடுக்குற உரங்கள் இதுகளை விட அதுகள் கொடுக்குற உர சத்துக்கள் அதெல்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம களம் மிதித்து மண்ணை கிண்டி விடுறதை விட அதுகள் வந்து மண்ணை நோண்டி கிண்டி காத்தோட்டமாக்குறது, அந்த மாதிரி நிறையா வேலைகள் செய்கிறதுல நிறையா விதமான பூச்சிகள் நுண்ணுயிர்களோட பங்குகள் வந்து அதிகமாக இருக்குது. இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் உங்கள் மண் வந்து உயிர் உள்ள மண்ணாக இருக்கும். இதெல்லாம் இல்லை அப்படின்னா உங்கள் மண் வந்து இறந்த மண்ணுக்கு சமமானது தான். அந்த மாதிரி நிலங்கள் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கிற பயிர் எதுவுமே வந்து வாலிப்பாக வராது. நீங்கள் ஒரு கணிச்சு உரம் போடுவீங்க பயிர் நட்டு, ஆனால் அது ஒரு மாதிரி வந்து பயிர் போய்கிட்டு இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணுயிர்களோட பெருக்கங்கள் இந்த மாதிரி இதுகள் எதுவுமே இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி பாதிப்பு வருவது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து நுண்ணுயிர்களை பெருக்கணும். அதுக்கு வந்து நிறைய வந்து நம்ம இந்த வேம் இந்த மாதிரி போடுறது, இந்த மாதிரி வேம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நுண்ணுயிர் தான். வேசிகுலர் ஹெர்பேசிகுலர் மைக்ரோரைசா அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபங்கல். அது அதெல்லாம் மண்ணில் போட்டோம்னா அதெல்லாம் நன்மை செய்கிறது. இது போய் மண்ணில் வந்து இருந்துட்டு பயிரோட வேர்களில் ஒட்டிக்கிட்டு பாஸ்பரஸ் ப்ளஸ் வந்து நுண்ணூட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக செறிவடைய வச்சு, அதே மாதிரி மண்ணில் கரையாமல் கிடக்கிற பாஸ்பரஸ் இந்த நியூட்ரியன்ட் எல்லாத்தையுமே வந்து பயிருக்கு எடுத்து கொடுக்கும். இதனால வந்து பயிர்கள் வந்து நல்லா அபரிவிதமாக கிளம்பி வரும். அதுக்கடுத்து வந்து சின்ன சின்ன நுண்ணுயிர்கள் இருக்குது, சூடோமோனாஸ், பாஸ்போ பாக்டீரியா இந்த மாதிரி நுண்ணுயிர்கள்லாம் இருக்குது. இதுவும் வந்து பயிர்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடியது. மண்ணோட வளத்தையும் பெருக்கும், மண்ணும் வந்து உயிர்ப்பிச்சு வரும், பயிரும் வந்து உங்களுக்கு வளமாக வரும். அடுத்தது வந்து மண்புழு. மண்புழு வந்து ரொம்ப முக்கியமானது. மண்புழு இல்லாத நிலத்துல நீங்கள் வந்து பயிர் பண்ணுறது ஒன்று தான், பயிர் பண்ணாதது ஒன்று தான். ஏன்னா மண்புழு இருந்துச்சுனாவே அதோட விளைச்சல் வந்து அதிகரிக்கும், மண்ணோட காத்தோட்டம் நல்லா இருக்கும், மண்ணில் அதோட எச்சங்கள் போடுறதுல வந்து பயிர் நல்லா வளர்ச்சி வரும், நல்லா வந்து அபரிவிதமாக வரும், நல்லா மகசூல் கிடைக்கும். இது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமானது. அதனால வந்து மண்புழு கண்டிப்பாக இருக்கணும்.
இதெல்லாம் இல்லாத மண்ணு தான் இறந்த மண் அப்படின்னு சொல்றது. அந்த மண்ணில் வந்து எது பண்ணாலுமே வந்து பெருசாக வராது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் சம்பாவில் வேம் போடும்போது உங்கள் பயிர் வந்து டக்கு டக்கு டக்குன்னு கிளம்புறது, மகசூல் கொடுக்கறது, அதோட வித்தியாசங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே இது வந்து அந்த வேம் போடாமல் அந்த போகம் வந்து பயிர் பண்ணி பாருங்க, அதோட வித்தியாசங்கள், அதோட வளர்ச்சி, அது எல்லாமே வந்து உங்களுக்கு தனியாக தெரியும். வேம் போடுற வயலில் வந்து அந்த பயிரோட வளர்ச்சி, வேர் வளர்ச்சி எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது போய் மண்ணில் இருந்துக்கிட்டு நிறையா நுண்ணூட்டங்கள், சத்துக்கள் எல்லாத்தையுமே எடுத்து பயிர் வேகமாக கொடுக்கறதுனால இன்னும் வந்து பயிர் வந்து வேகமாக நமக்கு வளர்றதுனால, வேர் வளர்ச்சி கொடுக்கறதுனால நமக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கும். இதே இது வந்து நார்மலாக இருக்கிற மண்களில் வந்து இந்த நுண்ணுயிர்கள்லாம் இல்லாததுகளில் வந்து அதுவாக கரைஞ்சி அதுவாக எடுத்து ரொம்ப ஸ்லோவாக வந்து இந்த மொபிலைசேஷன் நடக்கிறதுனால அது வந்து பயிர்கள் வந்து சீக்கிரமாக எடுத்து வளர முடியாமல், அதே மாதிரி மண்ணை இறுகி போகிறது, உட்கார்றது, காத்தோட்டம் கொடுக்கறதுல நம்ம வந்து நட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு பண்ணுவோம். ஆனால் நம்ம நட்டதுல இருந்தே வந்து இந்த வேலையெல்லாம் வந்து இந்த நுண்ணுயிர்கள், இந்த பூச்சிகள், இந்த மண்புழுக்கள் இது எல்லாமே வந்து ஆரம்பிச்சிடும். நம்ம இஷ்டத்துக்கு வந்து அது பண்ணுவோம், அது இஷ்டத்துக்கு அது வாட்டுக்குள்ள அது வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து பயிர் வந்து ரொட்டீனா வந்து வளர்ச்சி எல்லாமே வந்து நல்லா அபரிதமாக இருந்தது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரங்களை வந்து அதிகமாக கொட்டுறதை வந்து தவிர்க்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உரம்னா நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உரம் நல்லது தான், உரத்துல இருக்க சத்துக்கள் தான் நல்லது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா உரமுமே உரங்கள் இல்லை, அது வந்து ஒரு விதமான உப்புக்கள் தான். நீங்கள் அதிகமாக கொண்டே கொட்ட கொட்ட பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணுயிர்கள் வந்து அழிஞ்சிட்டே வரும், குறைஞ்சிட்டே வரும். மண்புழுக்கள் எல்லாமே நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா குருணைகள் வந்து அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க, பூச்சி குருணை. இதெல்லாம் போடும்போது என்ன ஆகும்னா நமக்கு நன்மை செய்கிற பூச்சிகள் எல்லாமே வந்து அழிஞ்சிடும். நமக்கு தெரியாமலே பார்த்தீங்கன்னா நமக்கு நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள், இந்த நுண்ணுயிர்கள் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அழிச்சுக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். அது நமக்கே தெரியல. நம்ம கேட்டால் அந்த போகம் போட்டோன்னே பயிர் டக்குன்னு கிளம்புது வருது, அதனால நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து நம்ம வந்து மண்ணை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். அதனால தான் வந்து உரத்தை பிரித்து போடுங்க, அளவு மாற்றி போடுங்க, கம்மியாக போடுங்க அப்படின்னு நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மண்ணோட தன்மையை நம்ம கரெக்டாக கொண்டுகிட்டு வந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து பயிர் பண்ண முடியுங்கிறதுக்காண்டி தான் வந்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதை வந்து புரிஞ்சுக்கிட்ட சில விவசாயிகள் வந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அதிகமாக உரங்களை கொட்டாமல் தேவைக்கு மட்டும் பயிருக்கு எடுக்கிற மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு கரெக்டாக கொண்டுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக கொண்டு போய் கொட்டி இந்த மண்ணோட தன்மையை சுத்தமாக கெடுத்துறது. அடியில் பார்த்தீங்கன்னா 4-5 மூட்டை போடுறது, மேலே 4-5 மூட்டை, பயிர் எடுக்கிற கண்டிஷனுக்கே வராது. அந்த உரத்தை அது எடுத்து கிளம்புறது அந்த ஸ்டேஜ் கூட வராது. அதுக்குள்ளே கொண்டு போய் திப்பு திப்புன்னு உரத்தை கொண்டு போய் கொட்டிடுறது. கொட்டிட்டு அப்புறம் பயிர் கிளம்பலை அப்படிங்கிறது. உங்கள் நிலம் கொஞ்சம் கலர் நிலமா இருந்துச்சுனாலோ அல்லது ஓர் நிலமா இருந்துச்சுனாலோ நீங்கள் உரத்தை அதிகமாக போடும்போது வந்து அதோட இன்னும் வந்து அதிகமாகும், ஆசிட் நிலைமை வந்து அதிகமாகும் போது வந்து மண் அப்படியே உட்காந்து இறுக ஆரம்பிக்கும். இதனாலே வந்து பயிர் அப்படியே உட்கார ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் நிறையா வந்துகிட்டு இருக்கு.
அதனால் வந்து உரங்களை போடுங்க, அதை பிரித்து போடுங்க. அது எப்படி போடணும், எவ்வளோ அளவு போடணும், எந்தெந்த பருவத்தில் போடணும். ஒவ்வொரு பருவத்தையும் முதல் உரம் கம்மியாக போடுங்க, ரெண்டாவது உரம் களமிச்சட்டு போடையில கொஞ்சம் அதிகமாக போடுங்க, மூணாவது உரம் வந்து பொட்டாசியம் இந்த மாதிரி போடுங்க. இப்படி வந்து கரெக்டாக போட்டுட்டு வாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பயிரும் வந்து நல்லா மகசூல் கிடைக்கும். நீங்கள் பண்ணுற செலவுக்கு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த மகசூல் வந்து பலன் வந்து கரெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி மண்ணோட தன்மையும் ஓரளவுக்கு கெடுக்காமல் வந்து நம்ம கொண்டுகிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து கம்பல்சரி வந்து எல்லா விவசாயியுமே ஒவ்வொரு போகத்துக்குமே எரு கிடச்சிச்சின்னா எரு போடுங்க. எரு போட்டிங்கனாவே மண்ணோட தன்மையை வந்து கெடாமல் பார்த்துக்கிறோம். அதனால வந்து கம்பல்சரி வந்து ஒவ்வொரு டைமும் எரு வந்து முடிஞ்ச அளவு வந்து ஒரு 8 to 10 ton வந்து எரு வந்து ஒவ்வொரு வயலுக்கும் ஒரு ஏக்கருக்கும் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பயிர் வேணாலும் பண்ணுங்கள். பயிரோட வளர்ச்சி நல்லா இருக்கும். மண்ணோட தன்மையும் கெட்டு போகாமல் பாதுகாக்கும். இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் பெருக்கிறதுக்கும் வந்து எருக்கள் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நம்ம கொடுக்குற உரங்கள் நீங்கள் வந்து எரு போடாமல் 2 மூட்டை உரம் போட்டால் சரியாக போயிடும் அப்படின்னா அந்த பயிருக்கு அந்த போகத்துக்கு வேணால் சரியாக போகும். ஆனால் மண்ணோட தன்மையை வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். அதை புரிஞ்சுக்கோங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.